வணக்கம், என் பேர் கிருஷ்ணா.
என் பேர் துரையரசன்.
என் பேர் செந்தில்.
என்னோட பேர் யோகேஸ்வரன்.
என் பெயர் சந்தோஷ்.
என்னோட பேர் மணிகண்டன்.
நம்ம லைஃப்பில் நம்ம கல்லூரி வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது.
அந்த கல்லூரியில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள்.
கல்லூரி நாட்களில் கிடைத்த நண்பர்கள் வந்து வாழ்க்கைக்கான நண்பர்கள்னு நான் நம்புவேன்.
நாங்கள் ஆறு பேரும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக எப்போதுமே ஒன்றாவே இருந்தோம். நாங்கள்
நாங்கள் எல்லோரும் ஒரே பாயில் படுத்திருக்கோம், ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், ஒரே ரூமில் இருந்திருக்கோம். அவ்வளோ ஏன் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
காலேஜ் முடிஞ்சதும் நாங்கள் எல்லாம் தனித்தனியாக போயிட்டோம்.
ஸோ எங்கள் நண்பர்கள் வந்து இப்போ அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நாங்கள் நகர்ந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைக்கு, ஒருத்தர் சென்னையில், ஒருத்தர் கோயம்புத்தூரில், இப்போ நான் எங்கேயோ.
ஒவ்வொரு முறை கால் பண்ணும்போதும் நாங்கள் லைஃப்பில் என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
இது வரைக்கும் நம்ம எதுவும் பெருசாக பண்ணலையாடா, ஏதாச்சும் பண்ணியே ஆகணுமாடா அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ஒன்று தோணுச்சு. அது என்னன்னா,
welcome to
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம்!